நூத்தி ஐம்பது கிராம் பறவை அஞ்சு நாள்ல ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் எப்படி நடந்தது? இது விஞ்ஞானிகளை மிரள வச்ச உலக சாதனை. அடுத்த அறுபது வினாடியில அந்த ரகசியத்தை சொல்றேன். இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை பத்தி வியப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல ரேடியோ டேக் செய்யப்பட்ட அபாபாங்கிற ஒரு ஆண் வல்லூறு செஞ்ச சாகசம் தான் அது. சாதாரணமா ஒரு பைக்லயே இந்த தூரத்தை கடக்க பல நாள் ஆகும். ஆனா வெறும் நூத்தி ஐம்பது கிராம் எடை உள்ள இந்த பறவை வெறும் அஞ்சு நாள்ல ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரத்தை பறந்து சோமாலியாவை அடைஞ்சிருக்குன்னா நம்ப முடியுதா? இது ஒரு சாதாரண பயணம் இல்ல. இது ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல ஓய்வே இல்லாம பறந்து கடந்து போற கடல் பயணம். இந்திய காட்டுயிர் நிறுவன விஞ்ஞானிகளே இத பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. Tamil Nadu சுற்றுச்சூழல் துறை செயலாளர் சுப்ரியா சாகு மேடமே இத பத்தி அசாதாரண சாதனைன்னு சொல்லி பெருமையா எக்ஸ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. அடதா, இந்த அமூர் வல்லூறுகள் வேட்டையாடும் பறவைகள்லேயே நீண்ட தூரம் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வலசை போறதுல உலக ரெக்கார்ட் வச்சிருக்கு. அதுக்கு காரணம் அதோட வளைந்த கூர்மையான இறக்கைகள் தான். மணிப்பூர், நாகாலாந்து வழியா நம்ம இந்திய நிலப்பரப்புல சின்னதா ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கிருந்து தான் அரேபிய கடலை கடக்கவே தொடங்குது. ஐயோ, நாலு நாள் வரைக்கும் கடலுக்கு மேல தரையிறங்காம பறக்குதுன்னா, ஒரு காலத்துல வேட்டையாடப்பட்ட இந்த பறவைய மணிப்பூர் கிராம மக்கள் தான் உயிரை கொடுத்து காப்பாத்தினாங்க. இப்போ இந்த வல்லூறு அந்த மக்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் பெருமையும் சின்னமா நிக்குது. இயற்கையோட இந்த அதிசய சாகசம் நாம இந்த உயிரினங்களை எவ்வளவு பாதுகாக்கணும்னு காட்டுது. இப்படிப்பட்ட சாதனைகள் உலகெங்கிலும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு பெரிய பாடம். நீங்க இந்த வல்லூறு பறந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பறவைகள் உங்க ஊர் பக்கம் வந்திருக்கா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த சாதனையை எல்லாரோடவும் ஷேர் பண்ணுங்க. ஐயாயிரத்தி நானூறு கிலோமீட்டர், நம்ப முடியாத சாதனை.